வெற்றி தலைவர் அண்ணா வணக்கம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேண்ணா. ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க, ரெண்டு கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும். நாளை எதிர்காலம் நீங்கள் தான், உங்களை பின்பற்றி நடப்பது நாங்கள் தான் அண்ணா. இங்கே வந்து விஜய் அண்ணாவை பார்க்க உதவி செஞ்ச சேலம் பார்த்திபன் அண்ணாக்கும் செந்தில் அண்ணாக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. நான் உங்களோட டை ஹேட் ஃபேன் அண்ணா. ஹாப்பி ஃபாதர்ஸ் டேப்பா.
Thank you, thank you. பழங்குடி சமூகத்தில் இருந்து முதல் முறையாக ஐஐடிக்கு செல்கிறார் ராஜேஸ்வரி அவர்களை பெருமையோடு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்க பரிசை தருகிறார் தளபதி.
ஹாய் ராஜேஸ்வரி, உங்களை பற்றி எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா. பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை, வெறும் கேண்டில் லைட். அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க. என்னுடைய விஷஸ், ஆல் the best.
Rajeswari அவர்களை பாராட்டி பேனாவையும் பரிசாக தந்திருக்கிறார். சயின்டிஸ்ட் ராஜேஸ்வரி ஆகி இந்த பேனாவால் ஒரு நாள் கையெழுத்து போடுவார் எங்கள் ராஜேஸ்வரி.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்படி கஷ்டப்பட்டு படிச்சேன்றது எல்லாருமே பார்த்தீங்க. எந்த குடும்பத்திலிருந்து எப்படி வந்து படித்தேன் அப்படின்றது நீங்களாம் பார்த்துருக்கீங்க. நான் இந்த மேடைக்கு வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போது சார் வந்து என் கூடயே இருக்கார், பக்கத்தில் இருக்கார். என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கல்வி மட்டும்தான். அதை மட்டும் விட்டுறாதீங்க. All the best girls. சாரை பார்க்கணுன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாள் கனவு, இப்போ நிறைவேறியிருக்கு. அதுக்கப்புறம் சார் வந்து எனக்கெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you, சந்தோஷம். சாருக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள் ராஜேஸ்வரி. தளபதி விஜய் kalvi viruthu valangum vizha. இதை போன்ற ஆயிரக்கணக்கான விதைகளை விதைத்துக் கொண்டே இருப்போம். வருங்காலம் இனி உங்கள் கையில், வருங்காலம் இனி உங்கள் கையில். முதலில் சேலம் மேற்கு மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த மாணவி எம் திவ்யதர்ஷினி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த குழந்தைக்கு விழி சவால், பார்வை சரியில்லைன்னு சொன்னாங்க. யார் சொன்னா? கல்வி பார்வையில் நான் தான் முதலிடம் என்று வந்து நின்று கொண்டிருக்கிறார் சிங்கப்பெண் திவ்யதர்ஷினி.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், மக்கள் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் தளபதி அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். ஆஹ் நான் இங்கே வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே அண்ணா, நான் அண்ணாவோட பெரிய ஃபேன். அவங்களுடைய மூவி அதெல்லாம் பார்த்து அவங்க ஃபேன் ஆனதை விட அவங்க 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 செய்கிற சேவைகளை தாண்டி அவங்க ரசிகர்களும் சேவை செய்கிறாங்க அப்படின்றது பார்த்து வியந்து தான் இந்த இந்த அளவுக்கு அந்த அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னா, நான் வந்துட்டு ஜூடோ பிளேயராக இருக்கேன். நான் வந்துட்டு ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்துட்டு ஜூடோ போயிட்டுருக்கேன். நேஷ்னல் லெவலில் நிறையா டைம் நான் போயிருக்கேன். போய் எந்த ஒரு டைமுமே நான் கோல்டு மெடல் அடித்ததில்லை, செகண்ட் ஆர் தேர்ட் அப்படி தான். அக்டோபர் மந்த் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு டுவெண்ட்டிக்கு மேலே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அண்ணா வந்துட்டு கொடி அறிமுகம் படுத்தின நாள் வந்துட்டு செலப்ரேட் பண்ணாங்க. அப்போ வந்து அப்போ தான் எனக்கு வந்துட்டு லக்னோவில் வந்துட்டு மேட்ச் இருந்தது. நார்மல் நேஷ்னல் கிடையாது, ஃபாரின் செலெக்ஷன். அப்போ வந்துட்டு கரெக்டாக அண்ணா வந்துட்டு மூன்றரை மணி பக்கமாக தான் வந்துட்டு அதை அறிவித்து மாநாடு எல்லாம் செயல்பட்டுட்டு இருந்தது. லாஸ்ட் ரெண்டு பவுட்டை நான் வின் பண்ணிட்டேன். லாஸ்ட் பவுட் எனக்கு அப்போ தான் இருந்தது. நான் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் என்னால் அந்த வீடியோவை கேட்க முடியலையே அப்படின்னா, பரவாயில்லம்மா நீ ஜெயிச்சிட்டு வாம்மா, அதுக்கப்புறம் குட் நியூஸை பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அண்ணா வந்துட்டு மாநாடு நடந்துட்டு இருந்த அந்த அந்த தேதி, அந்த நாள், அந்த அந்த டைம் அன்னைக்கு எனக்கு கோல்டு ப்ரைஸ் கிடச்சிது. நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். ஃபாரின் செலெக்ஷன் ஆகியிருக்கேன் துபாய்க்கு. டிசம்பர் செவன்த் மேலே நான் வந்துட்டு கிளம்பணும். இந்த இடத்துல நான் என்ன பார்க்குறேன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே அண்ணா ஒரு லக்கி சாமாக தான் பார்ப்பேன். எங்கே போனாலுமே அண்ணா ஃபோட்டோ கூட வச்சுருப்பேன். இந்த ஒரு இந்த ஒரு நேரத்தில் அது எல்லாரும் வந்துட்டு சொன்னாலும் என்ன இது நீ தான் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்ட்டுலாம் நிறையா சொல்லுவாங்க. இப்போ நான் நிரூபித்து காமிப்பேன். என் எங்கள் அண்ணா வந்துட்டு லக்கி சாமாக நான் நான் எடுத்துக்கிட்டதுக்கு எங்கள் அண்ணா எங்கள் அண்ணா நான் அறிமுகப்படுத்தின கொடி அறிமுகப்படுத்தின நாள் அன்னைக்கு அவர் வெற்றி கொடியை நாட்டின ஃபஸ்ட்டு நாள் அன்னைக்கு நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்து நான் ஃபாரின் செலெக்ஷன் ஆகிருக்கேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.